இப்போ நம்ம வந்து ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். ஒன்பதாவது பாடல் என்ன அப்படின்னா, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலினை மேல் துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். அது என்ன சொல்றாங்கன்னா, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, அந்த தூமணி மாடத்துல மாடியில அந்த பா அந்த என்ன சொல்றது, மாடியில இருக்கிற செகண்ட் லெவல்ல இருக்கிற மாடத்துல சுற்றும் விளக்கெரிய, சுத்தி விளக்கெரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தூபம் கமல, அந்த எசன்ஸ்லாம் போட்டு அஹ், தூங்குறதுக்காக அந்த இப்பெல்லாம் நம்ம அரோமா தெரப்பின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அப்பவே இந்த தூபம்லாம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே. இப்படி தூங்குனா எப்படி எந்திரிக்க முடியும்? பஞ்சு துயிலணைனா பஞ்சு மெத்தையில உறங்கிக்கிட்டு இருக்கிற மாமன் மகளே, நீ என்ன அஹ், மணிக்கதவம் தாழ்த்திறவாய், கதவை தொற அப்படின்னு சொல்றான். இப்படியெல்லாம் தூங்கிட்டு இருக்கு, தூங்கிட்டு இருக்கியே, கதவை தொற அப்படின்னு சொல்லி மாமீர் அவளை எழுப்பீரோ. அம்மா மாமா மா- மாமீர்னா அத்தை, அத்தை அவங்களை எழுப்புங்க. உன் மகள் தான் ஊமையோ, ஊமையா இருக்காளா, அன்றி செவிடோ, செவிடா போயிட்டாளா, நாங்க கூப்பிடுறது அவளுக்கு கேட்கலையா, அனந்தலோ, அனந்தல்ன்றதான் சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதோ. ஓகேவா, அனந்தல்னா சோம்பல். அப்புறம் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ. இப்போ எப்படின்னா, இப்போ இந்த இந்த ஸ்லீப்பிங் பியூட்டி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, கர்ஸ் பண்ணிடுவாங்க, ஸோ அவங்க வந்து தூங்கிட்டே இருப்பாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க சொல்லி, அந்த மாதிரி ஆம், ஏம எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்துல யாராவது அவளை கட்டி வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா. இதுக்கு இது பார்த்து தான் அந்த ஸ்லீப்பிங் பியூட்டி எல்லாம் எடுத்திருப்பாங்க போல. ஏதாவது ஒரு கர்ஸ் பண்ணி உடனே தூங்குறது, அப்புறம் ட்ரூ லவ்ஸ் கிஸ் வச்சு எழுப்புறதெல்லாம் அவங்களுக்கு அப்படிதான் ஐடியா வந்திருக்கும் போல. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று, அவனுக்கு எத்தனை பேர் பாருங்க. மாமாயன், ஏற்கனவே மாயன்னு சொல்லியாச்சு, திரும்ப அதுவே சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ இப்போ மாமாயன் ஆயிட்டான். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். எந்திரிச்சு இவன் நாமத்தை சொல்லு அப்படின்னு. இது வந்து அந்த பொண்ணை மட்டும் குறிக்கிற மாதிரி அர்த்தம் கிடையாது. இன்னைக்கு உலகத்துல இருக்க எல்லாருமே மோஸ்ட்லி இந்த வேர்ல்ட்லி ப்ளஷர்ஸ், அதாவது நல்ல சொகுசான பெட்டு, சொகுசான ஆம், தலையாணி வச்சு அந்த அந்த தூக்கத்துக்கு தான் நம்ம முதலுரிமை கொடுக்குறோம் இல்லையா? வேலைக்கோ மற்ற எதுக்குமோ எதுவுமே பண்ணனாலும் நாளைக்கு பண்ணுவோம் நாளைக்கு பண்ணுவோன்ற அந்த சோம்பல் லேசினஸ் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் காலையில் எந்திரிச்சு குளிச்சு கடவுளை நினச்சி நம்ம செய்ய வேண்டிய வேலையை செஞ்சாதான் நமக்கு வந்து வைகுண்டமே கிடைக்கும், நம்மளுடைய பிறவி பயன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்பதாவது பாடல் உலகத்துக்கான ஒரு மெட்டஃபோரிக்கல் சாங். சூப்பர்ல.